நேத்து மகாவிஷ்ணுங்கிற இந்த ஃப்ராடு சாமியார் கைது செய்யப்பட்ட விவகாரம் சம்பந்தமா சீமான் சில கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. கருத்து என்ன காஞ்ச மிளகா கருத்து, அண்ணன் ஒப்புதல் வாக்குமூலத்தையே கொடுத்திருந்தாரு. நான் வேற தம்பி வேறயா, நாங்கெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான்னு நொன்ன ஓப்பனா ஒப்புதல் வாக்குமூலத்தையே கொடுத்திருந்தாரு. எது இந்த மகாவிஷ்ணு என்ன பயங்கரவாதியா, ஏர்போர்ட்ல போய் கைது பண்ண வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு நொன்ன கேள்வி கேட்டாரு. அதை வச்சு சொல்றியா அப்படின்னு யாரும் அப்பாவித்தனமாலாம் கேள்வி கேட்க வேண்டாம். ஏன்னா இது மேட்ரே வேற. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதலே அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுங்கிறத ரேஞ்சுக்கு அண்ணன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரு. அதுக்குண்டான வீடியோ ஆதாரத்தோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இந்த மகாவிஷம் ஓட்டுனா 1001 ஓலா கேபுகள்ல ரெண்டு முக்கியமான ஓலா கேபுகள் நேற்று நம்மூர் சோசியல் மீடியா முழுக்க வைரலா சுத்திக்கிட்டு இருந்தது. அந்த ரெண்டு முக்கியமான ஓலா கேபுகளை ஒரே அடியை அடிச்சு ஓரமா நிக்க வச்சுட்டு போயிடுவான். நம்பர் 1, இந்த மகாவிஷம் என்ன சொல்றான்னா, அந்த காலத்துல நம்மூர் சித்தர்கள் பித்தர்கள் ஞானிகள் யோகிகள்லாம் அவ்வளவு அறிவு படைச்சவங்களா இருந்தாங்க. கூடு விட்டு கூடு பாயிறது, ஒரு மந்திரத்தை சொல்லியே மழை வர வைக்கிறது, ஒரு மந்திரத்தை சொல்லியே நோயை குணமாக்குறது, தண்ணியை தங்கமாக்குறது, தங்கத்தை தண்ணியாக்குறதுன்னு அத்தனை அறிவியல் உண்மைகளையும் கற்று தேர்ந்தவர்களா இருந்தாங்க. இந்த பிரபஞ்ச ரகசியத்தையே உணர்ந்திருந்தாங்க. இந்த பிரபஞ்சத்துல அவங்களுக்கு தெரியாத உண்மையினே ஒண்ணு கிடையாது. அத்தனையும் ஓலைச்சுவடிகள்ல எழுதி வச்சுட்டு போயிருந்தாங்க. அந்த அறிவெல்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைக்காத போனதுக்கு வெள்ளைக்காரன் தான் காரணம். ஏன்னா இடையில வந்த வெள்ளைக்காரன் அந்த ஓலைச்சுவடிகளெல்லாம் அழிச்சு ஒழிச்சிட்டான் அப்படின்னு சுத்தமான மிருக கொழுப்பு எண்ணெயில செஞ்ச ஒரு உருட்டை இந்த மகாவிஷம் உருட்டி இருக்கிறான். ஆக்சுவலா நம்ம ஊர் சித்தர்கள் பித்தர்களோட ஓலைச்சுவடிகள்லாம் அப்படி ஒன்றும் அறிவியலும் கிடையாது அவியலும் கிடையாதுன்னு வைங்க. ஏன்னா அந்த ஓலைச்சுவடிகள்லாம் அப்படி அறிவியலும் அவியலும் புவியியலும் இருந்திருந்தா நேக்கா வெள்ளைக்காரன் அதை ஆட்டையை போட்டுக்கிட்டு போய் அதுக்கு பேட்டன் ரைட்டெல்லாம் வாங்கி அதையெல்லாம் அக்கு வேற ஆணி வேற பிரித்து ஆராய்ச்சி பண்ணி அதிலிருந்து சில ப்ராடக்ட்டுகளை உருவாக்கி நம்மகிட்டயே கொண்டு வந்து நல்ல விலைக்கு விற்றுருப்பான். அவனே அதை மதிக்கலன்னா என்ன அர்த்தம்னா அதில் ஒரு வெங்காயமும் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் இந்த வகையறாக்கள் இப்படி சொல்லிட்டு தெரியுதுன்னு வைங்க. சீமானும் இந்த மாதிரிலாம் பேசுவார், இன்னும் பல சாமியார்கள் பார்ப்பனியத்துக்கு விளக்கு பிடிக்கிறவங்க எல்லாம் பேசுற விஷயம்தான் வைங்க. இதுல நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, இவ்வளவு அழகா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு அதை யாருகிட்ட பேசணும்னு தெரியலையேப்பாங்கிற மாதிரியே அவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருந்த ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் அதை எதுல எழுதி வைக்கணும்னு தெரியலையே. நாலு நாள்ல இத்து போற பண ஓலைகள்லையா அந்த ரகசியங்களையெல்லாம் அவங்க எழுதி வச்சிருப்பாங்க. உண்மையிலேயே அவங்க எல்லாம் அறிவிச்சிருந்தவர்களா இருந்திருந்தா என்ன பண்ணியிருக்கணும், முதல்ல பிரபஞ்ச உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அத்தனை விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே இதை எதுல எழுதி வச்சா காலாகாலத்துக்கு நிலைச்சு நிற்கும், இந்த ரகசியங்களையெல்லாம் எதுல எழுதி வச்சா அது காலம் கடந்து மக்களுக்கு பயன்படும் அப்படின்னு ஒரு பேப்பரை கண்டுபிடிச்சிருக்கணும்ல. காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பேப்பரை கண்டுபிடிச்சு அதுல அத்தனை ரகசியங்களையும் எழுதி வச்சிருந்தா அவங்க உண்மையிலேயே அறிவிற் சிறந்தவர்கள், அறிவியல் விஞ்ஞானிகள்னு ஒத்துக்கலாம். அதை விட்டுவிட்டு ஒண்ணுமே பண்ணலைன்னாலும் கொஞ்ச நாள்ல பண ஓலை இத்து போயிடும், இன்ன பிற ஓலைகள்லாம் இத்து போயிடும். அதுல கொண்டு போய் அறிவியல் உண்மைகளை எல்லாம் அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா இதுக்கெல்லாம் எதுல சிரிக்குதுன்னு தான் எனக்கு தெரியல. இப்போ பேங்க்ல நீங்க நானும் எல்லாரும் பணம் போட்டு வச்சிருக்கிறோம். அவங்க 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 வசதிக்கு உண்டானபடி போட்டு வச்சிருக்கோம்னு வச்சுங்க. 500 ரூபாயோ 5000 ரூபாயோ 5 லட்ச ரூபாயோ ஏதோ போட்டு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு தேதிக்கு ஆல்மோஸ்ட் அத்தனை பேர்த்தோட பணமும் பேங்குகள்ல இருக்குது. பேங்க்காரன் என்ன பண்றான், நாம ஒரு 5000 ரூபாய் பேங்க்ல பணம் போடுறோம்னா அதை டாக்குமெண்ட் பண்றான். இன்னைக்கு தேதிக்கு பேப்பர்ல பேனாவில் எழுதி டாக்குமெண்ட் பண்றதுங்கிறதெல்லாம் கிடையாது. ஆல்மோஸ்ட் அத்தனை டீட்டெயிலும் டிஜிட்டல் மயம் ஆயிருச்சு. கம்ப்யூட்டர்ல தான் ஸ்டோர் பண்றாங்க, ஹார்ட் டிஸ்குகளில் தான் டேட்டாக்கள் ஸ்டோர் பண்ணப்படுது. அந்த டேட்டாக்கள் ஸ்டோர் பண்ற ஹார்ட் டிஸ்கே வந்துங்கிறது ஒரு பெரிய ரிஸ்கான விஷயம். அதில் இருக்கிற டேட்டாக்கள்லாம் திடீர்னு எரேஸ் ஆயிட்டாலோ இல்லை எக்ஸ்டர்னல் அட்டாக் ஏதாவது நடந்தால் அதில் இருக்கிற டேட்டாக்கள்லாம் டெலிட் ஆயிட்டாலோ பெரிய பஞ்சாயத்து ஆயிரும், பேங்க் சிஸ்டமே கொலாப்ஸ் ஆயிரும். ஏன்னா நான் ஒரு 5000 ரூபா பணம் போடுறேன்னா அந்த டீட்டெயில் அங்கே இருந்தால் தானே எனக்கு அவன் பணத்தை திருப்பி கொடுப்பான். அதுவே எரேஸ் ஆயிடுச்சுன்னா எனக்கு எப்படி பணத்தை திருப்பி கொடுப்பான்? அதனால பேங்க்காரன் என்ன பண்றான்னா அந்த ஸ்டோரேஜ் டிவைஸுக்கு பண்ற செலவை விட, அதோட சேஃப்டிக்கு பண்ற செலவை விட, அதோட குவாலிட்டிக்கு பண்ற செலவை விட, அதுக்குள்ள இருக்கிற டேட்டாக்கெல்லாம் எரேஸ் ஆயிராம ஏதாவது அட்டாக் நடந்து டெலீட் ஆயிராம காப்பாத்துறதுக்கு அதை விட பல மடங்கு அதிகமாக செலவு பண்றான். எக்ஸ்டர்னல் இன்டர்னல் அட்டாக்குகள்லாம் நடந்து அந்த டேட்டாலாம் கரப்ட் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்கு பல விஷயங்களை பண்றான், பல ஆயிரம் கோடிகளை செலவு பண்றான். ஆன்டி வைரஸ் போடுறான். அந்த ஆன்டி வைரஸே ஒரு வைரஸா மாதிரி டேட்டாவை கரெக்ட் பண்ணிடக்கூடாது, ஹார்ட் டிஸ்கை கொலாப்ஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக பல லேயர் சேஃப்டி சாஃப்ட்வேர்களை எல்லாம் போட்டு டேட்டாக்களை ப்ரொடெக்ட் பண்றான். ஸோ நமக்கும் பேங்கிங் சிஸ்டத்து மேல ஒரு நம்பிக்கை இருக்குது, நாமளும் நம்பி பணம் போடுறோம். எப்படியும் நம்ம பணம் போயிடாது, நமக்கு திருப்பி கொடுத்துருவாங்கிற நம்பிக்கையில நாமளும் செய்கிறோம். ஸோ இதைத்தானே அந்த காலத்து சித்தர்களும் பண்ணியிருக்கணும். முதல்ல காலத்தால் அழிக்க முடியாத காலம் கடந்து நிற்கிற ஒரு பேப்பரை கண்டுபிடிப்பான், அதுக்கப்புறமா அந்த உண்மைகளை அதில் எழுதுவான் அப்படின்னு தானே பண்ணியிருக்கணும். உண்மையிலேயே அவங்க கிட்ட விஷயம் இருந்திருந்தா அதைத்தான் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் பாறைகள்லையாவது கல்வெட்டு மாதிரி செதுக்கி வச்சிருக்கணும். நம்ம ஊர் கல்வெட்டுகளில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே மன்னர்கள் மஜா பண்ண கதையாக தான் இருக்குதே தவிர அதில் உருப்படியாக ஒன்றுத்தையும் காணாம். ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் ஒன்றும் ஈடு இணை இல்லாத அறிவியலை சித்தர்கள் பித்தர்களுக்கு அத்தனை உண்மையெல்லாம் ஒரு வெங்காயமும் தெரியலை. ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள் காலம் கடந்து நிற்கிற மாதிரி அவங்க எதை எழுதி வச்சுக்கலாமே தவிர அதை தாண்டி அறிவியல் பூர்வமாலாம் அதில் ஒரு கூந்தலும் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இருந்திருந்தா வெள்ளைக்காரன் அதை எடுத்துக்கிட்டு போய் அதை வேற லெவல் பண்ணியிருப்பான். இப்படிலாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் அரிப்புக்கு சொரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். எங்க ஆளுகள்லாம் அந்த காலத்தில் எவ்வளவு பெரிய அறிவாளி தெரியுமான்னு அவன் அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிற ஒரு விஷயம்தான் இது, அவ்வளவுதான். ரெண்டாவதா குண்டலினி யோகம்ங்கிற ஒரு பீத்த கதையை இந்த மகாவிஷம் சொல்றான். இந்த குண்டலினி யோக கதையும் இவன் சொல்றது கிடையாது, பார்ப்பனியத்துக்கு விளக்கு பிடிக்கிற அத்தனை அடிமைகளும் சொல்றது தான். அதாவது விந்துவை கீழே விடாம மேலே ஏற்றிக்கிட்டே இருக்கணுமா. ஒரு 12 வருஷத்துக்கு விந்துவை மேலே ஏற்றிக்கிட்டே இருந்தா ஒரு கட்டத்தில் அது நெத்தி போட்டில் வந்து உக்காந்துருமா, அவ்வளவுதான். நெத்தி போட்டில் வந்து விந்து உக்காந்துட்டா அதுக்கப்புறம் உங்களை ஒருத்தனும் ஒன்றும் பண்ண முடியாதான். நெருப்புல தூக்கி போட்டாலும் பெரிய பருப்பு மாதிரி வெளியில வந்துருவீங்களாம். அவ்வளோதான். தண்ணியில தூக்கி போட்டா தண்ணியில் அப்படியே கரைஞ்சிருவீங்களாம். தேவையான போது திரும்பவும் மனுஷனா மாறிடுவீங்களாம். என்னென்னமோ சொல்றான். ஏன்டா அது என்னடா நெத்தி போட்டுல கொண்டாந்து விந்தை நிறுத்துறது என்னடா இதுங்கிறீங்களா? அட அவன் அப்படிதாங்க பேசுறான். விந்தை மேலே ஏற்றி கொண்டு வந்து நெத்தி போட்டுல நிறுத்தணுங்கிறான். இது என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு இந்த பிரம்மன் பெத்து போட்ட கதை தான் ஞாபகம் வருது. பிரம்ம நெத்தி போட்டுல இருந்து பிராமணனை பெத்து போட்டாருங்கிறாங்கல்ல, அது அநேகமா இந்த குண்டலினி யோகம் பண்ணி தான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிரம்ம விந்துவை மேலே ஏற்றி ஏற்றி கொண்டாந்து நெத்தி போட்டுல நிறுத்தி அங்கிருந்து பிராமணனை பெத்து போட்டிருப்பாப்புல. அப்புறம் தோல்ல கொண்டு போய் நிறுத்தி சத்திரியனை பெத்து போட்டிருப்பாரு. தொடப்பக்கமாக கொண்டு போய் நிறுத்தி வைசியனை பெத்து போட்டிருப்பாரு. இப்படி விந்து கீழே போக வேண்டிய விந்தை இந்த ஆளு மேலேயே ஏத்திக்கிட்டு இருக்கிறானேன்னு விந்து ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி நீ என்ன மேலே ஏத்துறியா, நான் கீழே இறங்குறேன் பாருன்னு அது கீழே இறங்கி அதுவா சூத்திரனில் பெத்து போட்டிருக்குமோ என்னவோ. இவனுக்கு சொல்ற கதையெல்லாம் அப்படிதான் இருக்குது. பொதுவா பார்ப்பனிய பீத்த கதைகளை பொறுத்த வரைக்கும் லீகலா பிறந்த பர்த்துங்கிறதே ஒன்று இருக்கவே இருக்காது. லீகல் பர்த்துங்கிறதே அவங்க கதைகள்ல இருக்கவே இருக்காது. பெண்ணை ஒரு மனுஷியா மட்டும் இல்ல, அவங்க ஒரு உயிரா கூட மதிச்சது கிடையாது. பெண் தயவு இல்லாம மனுஷன் பிறக்க முடியாதா, இந்தா பெத்து போடுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரியா தான் அவனுங்க கதையெல்லாம் இருக்கும். அக்னி குண்டத்திலிருந்து ஒரு 50-60 பேர் பிறந்தாங்க. ஆம்பளையும் ஆம்பளையும் சேர்ந்து ஒரு 5000 பேர்த்த பெத்து போட்டாங்க. அழுக்கு எல்லாம் உருட்டி அதிலிருந்து ஒரு 5000 பேர் வந்தாங்க. கடவுள் கக்குனாரு, ஐ மீன் கடவுள் வாயை திறந்தாரு, அதிலிருந்து ஒரு 5000 பேர் வந்தாங்கன்னு இப்படியே தான் பீத்த கதைகளா இருக்குமே தவிர பெண்ணின் பிறப்புறுப்பிலிருந்து மனுஷன் பிறந்தாங்கிற மாதிரி மேக்சிமம் கதைகளே இருக்காது. இந்த குண்டலினியும் அந்த வகை தான். பிந்துவை கொண்டு போய் தலைமுடி வழியா வெளியே எடுத்தா இந்த நாட்டுக்கே நீங்க முடிசூடா மன்னனா மாறிடலாம்ங்கிற மாதிரியா தான் இவங்களோட பீத்த கதைகள்லாம் இருக்கான். அதைத்தான் இந்த மகாவிஷமும் உருட்டிக்கிட்டு இருக்கிறான். ரைட், இப்போ அந்த நொன்னனோட காதல் கதைக்கு வர்றேன். நொன்ன மகாவிஷத்தோட காதல் வளர்த்த கதையை அவர் வாயாலேயே சொல்லுவாரு, கேட்டு வந்துருங்க.
அது ஏன் அவரை சரி விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ள போய் ஒரு பயங்கரவாதி போல ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி, நீங்க வேற செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க. விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை, விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை
கவனித்தீரா? நொன்னன் பாடிய துதியை கவனித்தீரா? மகாவிஷ்ணு அவர்களாம். இதுக்கு முன்னாடி நொன்ன யாரையாவது அவர்கள்னு சொல்லி பேசி நீங்க யாராவது பார்த்துருக்கிறீங்களா? இல்லை ஆம குஞ்சுகள் தான் யாராவது கேட்டிருக்கிறீங்களா? நொன்ன இயல்புலையே அது கிடையாது. நொன்ன வாய்க்கு வந்தபடி தான் பேசுவார். அது யாரா இருந்தாலும். திருவள்ளுவர் பைத்தியக்கார பையதான், ராஜராஜ சோழன் பொம்பளை பொறுக்கி தான், பிரபாகரன் ஒரு கையால் ஆகாத ஒரு தற்குறி தான், ஒரு தத்தி தான், சாட்டை துரைமுருகன் டேவிட் மகன் தான், காளியம்மா பிசிறு தான், அவ தான் இவ தான், அண்ணா கலைஞர்லாம் பிச்சைக்கார பயலுக தான், ஜெயலலிதா ரெண்டு ஆம்பளைகளுக்கு நடுவில் படுத்திருக்கிற ஒரு பொம்பளை தான். அண்ணனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இதுதான். செல்ஃபி கேட்ட தம்பியவே அண்ணன் என்ன சொன்னாரு? முட்டா புன்னகை கிறுக்கு கூந்தலான்னு பப்ளிக்கா மேடையிலே வச்சு அசிங்கப்படுத்தினாரு. ஸோ அவருக்கு எல்லாரும் ஒண்ணுதான். அவர் வாயிலிருந்து அவர்கள்லாம் வராது. எடப்பாடி சித்தப்பா அவர்கள்னு பேசி யாராவது கேட்டிருக்கிறீங்களா? ராமதாஸ் ஐயா அவர்கள்னு பேசி யாராவது கேட்டிருக்கீங்களா? இல்ல திருமாவளவன் அண்ணன் அவர்கள்னு தான் நொன்ன பேசி யாராவது கேட்டிருக்கீங்களா? வாய்ப்பே கிடையாது. ஆனா இந்த மகாவிஷத்தை பார்த்து மட்டும் மகாவிஷ்ணு அவர்கள்னு நொன்ன வாயிலிருந்து வருதுன்னா என்ன அர்த்தம்? எல்லாம் தான் ஆடலனாலும் தான் சத ஆடுங்கிற அந்த கதை தான். நம்ம சாதிக்கார பையங்கிற அண்ணனுக்கு அந்த சாதி பாசம்தான். ஐ மீன் பார்ப்பனியத்துக்கு விளக்கு பிடிக்கிற ஜாதி தான் அவன், நாமளும் அதே தான். அப்புறம் நம்மெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று ஒரே சாதிக்காரங்க தானே. அப்புறம் நாம நம்மளுக்கு மரியாதை கொடுக்கலாம் எப்படி, நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாம குரல் கொடுக்கலாம் எப்படி அப்படிங்கிற அடிப்படையில் தான் நொன்ன இந்த மகாவிஷத்துக்கு பிரச்சனைன்ன உடனே பஞ்சாயத்தை கூட்டி ஒப்பாரியை ஸ்டார்ட் பண்ணிட்டாப்ல. நீங்கள் வேணும்னா கவனிச்சு பாருங்க, அண்ணனோட காதான் அந்த விஷத்தோட காதான் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே சாதிக்காரங்க தான். பார்ப்பனியத்துக்கு விளக்கு பிடிக்கிற அந்த சாதிக்காரங்க தான் இவங்க ரெண்டு பேருமே. மேம்போக்கா பார்த்தா வேற மாதிரி தெரியும், ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக அண்ணன் பேசுறாருங்கிற மாதிரி எல்லாம் பல ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சுக்கிட்டு கிடக்குறானுங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. இந்த மகாவிஷம் என்ன பேசுறானோ அதைத்தான் கொஞ்சம் பாலிசா சீமான் அரசியல்ங்கிற பேர்ல பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான். அவரும் இந்த சித்தர் பித்தர் ஓலைச்சுவடிகள்ல எல்லாமே இருக்குது, இங்க இல்லாத அறிவா அத்தனை அறிவும் இங்க இருந்திருக்குது அப்படிங்கிற அந்த உருட்டுலாம் சீமான் உருட்டுறதும் தான். இந்த ஃப்ராடு பயல மகாவிஷ்ணு அவர்கள்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் யாரா இருப்பான்? நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இது ஏதோ அண்ணன் ஒரு ஃப்ளோவில் பேசுனது, சரி ஒரு பப்ளிக் பிரஸ் மீட்ல அப்படிதான் வரும், டக்குன்னு ஏதோ மகாவிஷ்ணு அவர்கள்னு வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புரிஞ்சுக்காதீங்க. ஏன்னா அண்ணனோட இயல்புலேயே அது கிடையாது. அண்ணன் கிட்ட இருந்தெல்லாம் அவ்வளவு மரியாதையெல்லாம் வார்த்தைகள் வராது. பப்ளிக்லேயே அவர் ஆத்தா அம்மான்னு தான் பேசுவார். பர்பஸ்ஃபுல்லாக மகாவிஷ்ணு அவர்கள்னு நொன்னம் சொல்றாருன்னா இது என்ன சாதி பாசம்தான். பார்ப்பனியத்துக்கு விளக்கு பிடிக்கிற அந்த சாதிக்காரங்களுக்குள்ள இருக்கிற அந்த பாசம்தான். அதை தாண்டியெல்லாம் இதில் ஒரு கூந்தலும் இல்லைங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.